Hi, I'm Hema. Welcome to Hema Mani's Kitchen. நம்ம இப்போ பார்க்க போகிறது வேர்க்கடலை கட்லட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் பச்சை வேர்க்கடலை ஒரு கப் எடுத்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப மாவாகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த வெட்டின உருளைக்கிழங்கு துண்டுகளை கொஞ்சம் உப்பு போட்டு குழையாமல் வேக வச்சுக்கலாம். ரொம்ப குழைவாக வேக தேவையில்லை. அந்த வெந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு அதோட ஒன் ஒரு பல்லாரி வெங்காயம் பொடியாக வெட்டினது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக வெட்டினது, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், மல்லி புதினா பொடியாக வெட்டினது, இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். தேவைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறிகள் சேர்க்குறவங்க காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். கேரட், கேப்சிகம், கேபேஜ் எல்லாம் பொடியாக வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா பிசைஞ்சு விட்டு கட்லெட்டுக்கு மாதிரி பாலாவோ இல்லை சின்ன தட்டையாவோ ஒரு நீள் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்லேயோ நமக்கு தேவையான மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி வச்சுட்டு எண்ணெயை காய வச்சு, எண்ணெய் எப்போதுமே மிதமான தீயில தான் இருக்கணும், அதிகம் புகையக்கூடாது. எண்ணெயை காய வச்சு இந்த உருட்டின உருண்டைகளை போட்டு ஒரு டீப் ப்ரௌன் கலரில், ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துடலாம். எப்போதுமே சிம்லே தான் இருக்கணும். போட்டதுலேருந்து எடுக்கிற வரைக்கும் சிம்மில் தான் இருக்கணும். இது ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்நாக், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இதுக்கு சாஸ் அல்லது க்ரீன் சட்னி. க்ரீன் சட்னிங்கிறது கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி சேர்த்து, இல்லாட்டி எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துட்டு அப்படியே உப்பு போட்டு அரைச்சி எடுக்கிறது தான். அதுவும் இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முழுமையான ஒரு ஸ்நாக். செய்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.